வணக்கம். நாங்கள் வந்து நான் வந்து கிருஷ்ணா ராதாகிருஷ்ணன், தமிழ்நாடு மகளிர் தொழில்முனைவோர் நலச்சங்கத்தின் நிறுவனர். ஐயா ஆதித்தனார் ஐயா அவர்களின் நாற்பத்தி மூணாவது நினைவு நிகழ்ச்சிக்காக இன்றைக்கி நாங்கள் வந்திருக்கிறோம். ஐயாவை நினச்சா வந்து காயாமொழியில் பிறந்தவங்க, எங்களோட ஊரும் அது பக்கத்தில் உள்ள ஆறுமுகநேரி தான். அவங்கள தெரியாதவங்க இருக்க முடியாது. நம்ம தமிழக அமைச்சராக இருந்தாங்க. தமிழுக்காக மிகவும் பாடுபட்டாங்க. அதுக்கு ஒரே ஒரு உதாரணம் வந்து நம்மளோட தினத்தந்தி பத்திரிகை. அந்த ஊர் எல்லாமே வளம் பெற்று ஒரு நல்ல ஒரு நிறைய பேர் தமிழ் தெரியாதவங்கெல்லாம் தமிழ் படித்ததற்கு காரணம் வந்து நம்ம தினத்தந்தி தான். தினத்தந்தி இல்லையே வந்து நம்ம தமிழ் வந்து இந்த அளவுக்கு டெவலப் ஆயிருக்காது அப்படிங்கிறது வந்து எங்களோட எண்ணம். ஐயா வந்து பாரிஸ்டராக இருந்தாங்க, பட்டம் பெற்றாங்க. ஸோ அவங்களோட சிறப்புகளை சொன்னால் இன்றைக்கி ஒரு நாள் போதாது. அந்த அளவுக்கு நாங்களும் அவங்களோட ஊரை சார்ந்தவங்க அப்படிங்கிறதுனால இதை ஒரு பெருமையான நிகழ்வாக நினச்சி நாங்கள் இன்றைக்கி அஞ்சலி செலுத்த வந்திருக்கிறோம். மனமார்ந்த நன்றிகள்.